வணக்கம் நண்பர்களே. துலாம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். சித்திரை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நட்சத்திர பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நட்சத்திர பாதங்கள் அடங்கிய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி அடைகிறார். இது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இந்த திருக்கணித முறைப்படி அப்படிங்கிறது வந்து இப்போ அப்டேட்டில் உள்ள கணித பஞ்சாங்கங்க. திருத்தி அமைக்கப்பட்ட கணித முறை தான் திருக்கணித முறை. ஓகே, இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதாவது துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து மிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வரப்போகுதுங்க. சனி துலாம் ராசிக்கு யோகி, நாலு அஞ்சுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கேந்திராதிபதியாகவும் சனி பகவான் தான் இருக்கார், திரிகோணாதிபதியாகவும் சனி பகவான் தான் இருக்கார் துலா லக்ன ராசிக்காரங்களுக்கு. அப்போ துலா லக்ன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து இவர் ஒருத்தர் தான் கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் அப்படிங்கிறதுனால எப்பயுமே நைன்ட்டி பெர்சன்ட் நல்லது செய்ய கடமைப்பட்டவர் சனி பகவான். துலா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகபட்சம் சனி பயிற்சி சனி வந்துச்சுன்னாவே, பொதுவாக சனி தசை வந்தாலும் சரி சனி பயிற்சி நடந்தாலும் ஓரளவு பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதுலேயும் இப்போ உங்களுக்கு வந்து மிக சாதகமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கார். ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். இந்த ரோகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது வந்து மிக அதிகமான நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராகிறார். இப்போதும் சனி பயிற்சியின் போது மிக அற்புதமான முன்னேற்றத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் போட்டியாளர்கள் எளிதில் தோற்றுப்போகும் அளவில் தான் இந்த சனி பயிற்சி இருக்குங்க. நல்ல yogam தரப்போக தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வருடங்களாக இனி வரும் வருடங்கள் அமையப்போகுதுங்க. அதேமாதிரி உங்கள் சுயஜாதகத்தில் மற்ற கிரகங்களும் தசாபுத்தியும் சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது மிக பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். சிறந்த பொருளாதார முன்னேற்றம் உண்டுங்க. நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு முக்கியமான தருணங்களாக வரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, தொழில் செய்கிற இடத்துலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலும் சரி, முக்கியமாக சொந்த தொழில் செய்கிறவங்களும் சரி, இந்த நேரத்தில் வந்து தனி அங்கீகாரம், உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து, அங்கீகாரம், முன்னேற்றம் எல்லாம் உண்டுங்க. எதிரிகளை துவம்சம் செய்வீங்க.
அதே மாதிரி மாணவ மாணவியர்களுக்கும் இது ஒரு பொற்காலமான ஆண்டாக இனி வருங்காலம் அமைய போகுதுங்க. படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைய போகிறீங்க. பொதுவாக அனைத்துலேயுமே வெற்றி உண்டாங்க. சனிக்கு உகந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பதினொன்று. இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்களுக்கு வந்து உகந்த இடம் அப்படிங்கிறது மூன்று ஆறு பதினொன்று. இந்த இடங்களில் வந்து இருக்கும்போது மிக அற்புதமான ஒரு நன்மையை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறாங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளின் நீண்ட நாள் கனவுகள் வந்து இந்த நேரத்தில் நிறைவேறக்கூடிய நிறைவேற்றி வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் வரும். எல்லா விஷயங்களும் வெற்றி உண்டாகும். வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல உகந்த டைமாக இருக்கும். அதாவது வீடை வந்து இன்னும் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு புதுசாக வீடை எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய டைம் நல்ல டைம். அதேமாதிரி புதிதாக வீடு கட்டுறவங்களுக்கும் இந்த டைம் ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இடம் வாங்குறதுலையோ இல்லை பிளாட் வாங்குறதுலையோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த நேரத்தில் ஈஸியாக வாங்குவாங்க. அதே மாதிரி புது புது ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவாங்க. வண்டி வாகனங்கள்லாம் அமையும் இந்த நேரத்தில். ஆன்மீக நாட்டம் ரொம்ப அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து குரு பயிற்சியும் சரி ராகுகேது பயிற்சியும் சரி இந்த துளாராசிக்காரங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்குதுங்க. உண்மையிலே இதுவரை படாத பாடுபட்டிருப்பீங்க. வாழ்வதே ஒரு பெரிய பாரமாக இருந்திருக்கா கூட இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஆனால் இனிமே தான் பாருங்கள் மிக நன்மைகள் ரொம்ப அதிகம் உண்டாக போகுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா தனி மனித வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் துளாராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான நல்ல முன்னேற்றமாக ஆண்டாக இனி வருங்காலம் அமைஞ்சாலுமே பொதுவாக உலக பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா மிக பெரிய அளவில் மாற்றம் தரப்போகுதுங்க. ஏன்னா குரு வீட்டில் சனி என்பது கடந்த இருபத்தி ஏழு வருட உலக கர்மாக்களின் வெளிப்பாடாகத்தான் இந்த வரும் காலங்கள் அமையப்போகுது. காரணம், காலபுருஷனுக்கு வந்து கடைசி வீடு தான் இந்த மீன ராசி. அந்த மீன ராசிக்கு தான் இந்த சனி பகவான் வர்றாரு. இதனால் என்ன அப்படின்னா பூமிக்கு அடியில் இருந்து தோண்டி எடுக்கக்கூடிய நிலக்கரி, அந்த ஜிங்கு, அதேமாதிரி தங்கம் போன்ற கனிமங்களின் விலை வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக உயரப்போவது உறுதிங்க. ஏற்கனவே தங்கம் விலை உயரப்போகிறது என இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பே ஒரு வீடியோ தொகுப்பு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த நேரம் வந்து உண்மைக்கு தங்கம் வந்து நாற்பதாயிரம் ரேஞ்சில் தான் இருந்தது. நாற்பதாயிரத்துக்கு அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் நம்ம சொன்னது மாதிரியாவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் மேலே போயிடுச்சு. ஸோ எக்கனாமிக்கில் வந்து இது பெரிய ட்ராப். நல்ல ஒரு தங்கத்தை சேமித்து வச்சுருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நடந்திருக்கும். ஏன்னா இதற்கும் சனி பெயர்ச்சிக்கும் தொடர்பு இருக்குதுங்க. இனிமேல் உலக பொருளாதாரம் தான் இந்த வீடியோவில் பேசும்போது மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இனிமேல் பாருங்கள், இந்த தங்கத்தோட ரேட்டு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கூடத்தான் செய்யும். ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் இனிமே வந்து மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டுங்க. ஒவ்வொரு பைசாவும் சிக்கனமாக பயன்படுத்தி கவனமாக இருந்தபோது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. இந்த பொதுவாக இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இனிமே மேலும் மேலும் நல்ல முன்னேற்றம் அனைத்து வகையிலும் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.